வணக்கம் அன்பர்களே, நண்பர்களே, பார்வையாளர்களே. மின்னல் தரும் இன்னல். இன்று இந்த உலகில் நம்மை சுற்றி பல சோகமான நிகழ்வுகள் நடக்கின்றன. நாம் அதை செய்தித்தாள்களில் படித்துவிட்டு ஐயோ பாவம் என்று கடந்து செல்கிறோம். தமிழ்நாட்டில் இப்பொழுது வடகிழக்கு பருவமழை காலம். இந்த காலத்தில் வருடந்தோறும் சில அப்பாவி உயிர்கள் இடி மின்னல் தாக்கி உயிரிழக்கின்றனர். அதிகமான மின்னல் மரணங்கள் விழுப்புரம் மாவட்டத்தில்தான் நடக்கின்றன. பொதுவாக விவசாயிகள், வயல்வெளியில் வேலை செய்பவர்கள், இடிமின்னல் ஏற்படும் பொழுது கைபேசியில் பேசிக்கொண்டிருப்பவர்கள், வயல்வெளியில் ஒதுங்க இடம் இல்லாதவர்கள், இடிமின்னல் போது கொடைபிடித்து செல்பவர்கள், கொண்டை ஊசியை தலையில் வைத்திருக்கும் பெண் விவசாய கூலி தொழிலாளிகள் பரிதாபமாக உயிரிழக்கின்றனர். சரி, இதிலிருந்து எப்படி நாம் தப்பிப்பது? இடி மின்னலின் போது வெட்ட வெளியில் குடைபிடித்துக் கொண்டு செல்லக்கூடாது. மரத்தில் அருகில் ஒதுங்கக்கூடாது. மழைக்காலங்களில் மேக கூட்டங்களிடையே நடக்கும் அதிவேக மாறுபாட்டு சுழற்சியே மின்னல்களுக்கு காரணம். பொதுவாக விழுப்புரம் மாவட்டத்தில் கோடை மழையில் அதிக மின்னல் மரணங்கள் ஏற்படுகின்றன. இதை பற்றியெல்லாம் எச்சரிக்கை விழிப்புணர்வு பிரச்சாரங்கள் யாரும் செய்வதில்லை. மத்திய மாநில அரசுகள் இடி மின்னல் மரணங்களுக்கு இழப்பீடாக பண உதவி செய்கின்றன. எல்லோருக்கும் ஒரு எச்சரிக்கை உணர்வு வேண்டும். சரி, இப்படி ஒரு நிகழ்வு ஒரு மனிதனின் வாழ்வில் ஏற்பட்டால் என்ன செய்வது? மத்திய அரசு வழங்கும் சில எளிய காப்பீட்டு திட்டங்கள் உள்ளன. அதில் சேர்ந்து மரணம் அடைந்தவர்களின் குடும்ப உறுப்பினர்கள் பயனடையலாம். அல்லது இன்சூரன்ஸ் பாலிசி விபத்து காப்பீட்டு எடுத்துக்கொள்ளலாம். விதியை இப்படித்தான் வெல்ல வேண்டும். பொதுவாக பாரத ஸ்டேட் வங்கி வருடம் ஆயிரம் ரூபாய் செலுத்தினால் இருபது லட்சம் வரை இழப்பீடு தருகின்றன. இது விளம்பர பதிவு அல்ல, விழிப்புணர்வு பதிவு. மேலும் விவசாயிகள் அல்லது எந்த ஒரு மனிதனும் பாம்பு கடித்து இறந்தால் கூட இருபது லட்சம் கிடைக்கும். நம் இந்தியாவில் பொதுவாக வருடந்தோறும் ஐம்பதாயிரம் பேர் பாம்பு கடித்து இறக்கின்றனர். நாம் அதீத விழிப்புணர்வுடன் நம் வாழ்வை எதிர்நோக்க வேண்டியுள்ளது. மேலும் மத்திய அரசின் காப்பீட்டு நிறுவனங்கள் தாமாகவே முன்வந்து இது போன்ற அப்பாவிகளுக்கு தன்னுடைய லாப பங்கீட்டில் ஏதாவது இழப்பீடு வழங்கலாம் அல்லது தொண்டு நிறுவனங்கள் உதவி செய்யலாம். மேலும் விழுப்புரம் மாவட்டத்தில் உள்ள சில தொழிற்சாலைகள் இது போன்ற விவசாய கூலிகள் மரணம் அடைவதற்கு ஏதாவது உதவி செய்யலாம். சரி, இப்படியெல்லாம் துர்மரணம் வாழ்க்கையில் நடக்காமல் இருப்பதற்கு நாம் ஆன்மீக பரிகாரம் என்ன செய்யலாம்? இறை உணர்வு உள்ளவர்கள் கால பைரவர் என்ற கடவுளை வழங்க வேண்டும். இவர் சிவபெருமானின் மற்றொரு அம்சம். சனிக்கிரகத்தின் கொடுமைகளை தடுத்து நிறுத்துபவர். நம்புங்கள், நல்லதே நடக்கும். விழிப்புணர்வுடன் வாழ்வோம். ஓம் பைரவா போற்றி.